ஒரு ஏழை விவசாயியை, அதுவும் வயது மூத்த ஒரு வயதான ஏழை விவசாயியை அமலாக்கத்துறையை கொண்டு மிரட்டி இருக்கிறீர்களே பாஜக, இது நியாயமா அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். பதில் சொல்லுங்கள். மரியாதைக்குரிய மாண்புமிகு வணக்கத்திற்குரிய, ஏன்னா மரியாதை இல்லாம அவங்களை நம்ம பேசக்கூடாதுன்னு கோவம் வரும் மேடத்துக்கு. ஆஹ் என்ன வேற என்னெல்லாம் போடணுமோ போட்டுக்குங்க, இன்னும் என்னெல்லாம் மாட்சிமை தங்கிய அப்படிலாம் போட்டுக்குங்க. நிர்மலா அமைச்சர் நிர்மலா அவர்களே பதில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்க தான் நிதி அமைச்சர் இல்லையா? கோயில்ல பூசாரிகளுடைய பிரச்சனைகளுக்காகவெல்லாம் நீங்கள் வந்து ஆவேசப்பட்டு கொந்தளிக்கக்கூடிய ஒரு நியாயவாதி நீங்க. நாங்க நம்புறோம் நீங்க நீங்கெல்லாம் நியாயவாதிகள். இப்போ நீங்க நியாயமான உள்ளபடியே நீங்கள் நியாயமாக செயல்படுபவர் என்றால் ஒரு ஏழை விவசாயியை அமலாக்கத்துறை மிரட்டி இருக்கிறது தமிழ்நாட்டுல, இது நியாயமா? பதில் சொல்லுங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். அந்த ஏழை விவசாயி, அந்த முதியவர் பேசிய வீடியோவும் நம்மிடம் இருக்கிறது, அதையும் சேர்த்தே பார்க்கலாம். வீடியோவுக்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை இந்த நிமிடம் வரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்துக்கு மத்தியில் நின்றுட்டு இருக்குது. ஒரு பெரும் என்ன சொல்றது, ஜஸ்ட் லைக் ஒரு யூடியூப் சேனல்ல Tamil Kelvi ஒரு பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் நாங்க வந்து அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே உங்களிடம் நான் கேட்பது எந்த பொருளாதார ரீதியிலான உதவிகளோ மற்றதோ கூட அல்ல. உங்களிடம் கேட்பதெல்லாம் வந்து உங்களுடைய தார்மீக ஆதரவு, ஒரு சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறதான். அதை தாருங்கள். நான் வீடியோவுக்குள் செல்கின்றேன். இப்போ இந்த இது நடந்தது தமிழ்நாட்டுலங்க. அமலாக்கத்துறை வந்து கிட்டத்தட்ட பாஜகவினுடைய மோடியினுடைய ஒரு அடியாளை போல் மாறிவிட்டது என்று எதிர்கட்சிகள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அமலாக்கத்துறையா இல்ல மோடிக்கான அடியாள் வேலையை செய்யக்கூடிய ஒரு துறையா அப்படிங்கிறத அளவிற்கு இன்றைக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து கடும் கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய விதத்துல அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள் தொடர்ச்சியா இருக்குது. நம்ம பார்த்துட்டோம், ஏகப்பட்ட வீடியோஸ் அதை பத்தி பேசியிருக்கோம். இப்ப திரு கண்ணையன் அப்படிங்கிற ஒரு வயதான முதியவர், அவர் வந்து ஒரு விவசாயி. அவர் வந்து ராமநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற ஊரு, சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்துல இருக்குது அந்த ஊர். இந்த ஊரை சேர்ந்த விவசாயி. இவருக்கு நீ நிறைய பணம் வச்சிருக்கிற, அதுக்கெல்லாம் கணக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாக ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. இப்போ அதை பத்தி தான் நாம பார்க்கணும். இப்போ முதல்ல அந்த பெரியவர், இதுல பாஜக காரர் ஒருத்தர் வந்து இவரிடம் இந்த இடத்தை கேட்டதாகவும், எந்த அந்த ஏழை விவசாயி அவருடைய விவசாய பயன்பாட்டிற்காக வைத்திருக்கக்கூடிய பல ஏக்கர் நிலத்தை எனக்கு கொடு அப்படின்னு ஒரு பாஜகவினுடைய மாவட்ட தலைவர், சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் குணசேகரன் அப்படிங்கிறவர் மிரட்டியதாகவும், அதை அவர் கொடுக்க மறுத்ததால் தான் வந்து அவருக்கு எதிராக அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸ் அனுப்பியதாகவும் கூட ஒரு செய்தி வந்திருக்குது. இப்ப இதெல்லாம் அடுத்தடுத்த நாட்கள்ல காவல்துறை உறுதிப்படுத்தும். அது குறித்து இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இதுல யார் யார் பாஜக காரங்க பின்னாடி தொடர்புல இருக்காங்க எல்லாத்தையும் நம்ம காவல்துறை விசாரணை தொடங்கி இருக்கிறார்கள். இப்ப நீங்க அந்த முதியவர் பேசின வீடியோவை நீங்க பாருங்க. நீங்க முதியவர் பேசின வீடியோ பார்த்த பிறகு நான் வேற சில கேள்விகள் கேட்குது. இந்த திரு பிடிஆர் இருக்கிறார்ல, பிடிஆர் பற்றி நம்ம இந்த இடத்துல சில விஷயங்களை பேசி ஆகணும். அதையும் நான் சேர்த்து பேசுறேன். நீங்க முதல்ல அந்த முதியவர் பேசிய வீடியோவை பாருங்க, அப்புறம் நான் மீதியை பேசுறேன்.
ஐயா உங்க பேரு என்ன சொல்லுங்க?
கண்ணையன்,
கண்ணையனா? எந்த ஊரு?
ராமநாயக்கன்பாளையம்,
ஆத்தூருங்களா?
ஆத்தூர் ராமநாயக்கன்பாளையம்.
சரிங்க. உங்களுக்கு பணம் வந்து நீங்க நிறைய கட்டுக்கட்டா வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்களே.
எல்லாம் சும்மா அங்கே பொய்யுங்க. இந்த காட்டை பிடுங்கிறதுக்கு
காட்டை பிடுங்கிறதுக்கா? ஆ, பணம் எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
பணம் எந்த பணங்க இருக்குது?
எப்படி சாப்பிட்றீங்க?
ரேஷன் அரிசி தான்.
ரேஷன் அரிசி. பணம் வேற எதுவும் இல்லையா கையில்? அப்புறம் உங்களுக்கு எதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறாங்க?
காட்டை பிடிக்கலாம தான்.
காடு எத்தனை ஏக்கரு?
ஆறு ஏக்கரு.
ஆறரை ஏக்கரு. ஆறு ஏக்கர் காடை பிடுங்கிறதுக்கு தான் அனுப்பிச்சுக்கிறாங்களா? பக்கத்து காட்டுக்காரங்க கூட ஏதாவது தகராறு இருக்குதா? ஆ சரிங்க. இப்போ நீங்கள் இந்த நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்கல்ல, பணம் நிறைய இருக்குது வீட்டிலன்னு, வீட்டில் எவ்வளோ பணம் வச்சுக்கிறீங்க?
பணமாக அது கிணமா அது எதுவும் இல்லைங்க. சும்மா அப்படி கள்ள நோட்டுன்னு அவன் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறான்.
நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க உங்களை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உங்க உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க, வந்து நீங்கள் பணம் பதுக்கி வச்சுக்கிறீங்க, நீங்கள் கணக்கு சொல்லுங்கன்ட்டு,
இப்படி சொல்லி சொல்லி இந்த காட்டை பிடிங்கிடலாமா?
காட்டை பிடுங்கிடலான்ட்டு. சரி, போலீஸில் ஆக்ஷன் எடுத்தாங்களா?
எடுக்கலைங்க,
எடுக்கலையா? அதிகாரிங்க ஆக்ஷன் எடுத்தாங்களா?
நல்லா எடுக்கலைங்க. அது அதுக்கு பணம் கொடுத்து சரி பண்ணிடுவான்.
எடுக்கலிங்க. எதிர்க்கு ஆ அவங்க அவனை ஒரு ஏஜென்ட்டாக வச்சு செயல்படுறாங்க. சரி சரி சரிங்க. இது இதுதான் உங்கள் வீடுங்களா?
பாத்துட்டீங்களா? அவர் சொல்றாரு, எனக்கு அவருக்கு அமலாக்கத்துறைனா என்னன்னே தெரியாது. ஏதோ ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, எடுத்து கொடுத்து யார் மூலமோ ஒரு வழக்கறிஞரை சந்திச்சுக்கிறா, அந்த வழக்கறிஞர் போய் அவர்கிட்ட பேசுறாங்க. அந்த வீடியோ தான் அது. நான் கேட்கிறேன், வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் பாஜகவிற்கு. சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், என்ன நடக்குது இந்த நாட்டுல? இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் அர்ச்சகர்களுக்கு ஒன்றுனா துடித்து போவாரே, இப்பொழுது ஒரு ஏழை விவசாயிக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்குது. நிர்மலா அமைச்சர் நிர்மலா அவர்கள் எங்கிருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதற்கு குறித்து ஏன் இன்னும் வாய் திறக்கல, ஏதாவது பதில் சொல்வாரா மாட்டாரா? தூத்துக்குடியில பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்த பொழுது மக்களினுடைய துயரங்களுக்கு கூட பதில் சொல்லாமல் நீங்க வந்து அங்கிருக்கக்கூடிய அர்ச்சகர்களினுடைய கண்ணீரை துடைப்பதில் கவனம் செலுத்தினீர்களே.
ம் இப்போ எங்க போனீங்க? நான் திருப்பி சொல்றேன், இது தமிழ்நாடு. நீங்க மற்ற ஸ்டேட்ல பண்ற மாதிரி நீங்க பண்ண முடியாது. ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரி ஒருத்தரை கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை அதிகாரிகள் அரசு ஊழியர்களை, எந்த அரசு ஊழியர்களை, தமிழ்நாடு மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள் என்று சொல்லி அமலாக்கத்துறையினர் ஏகப்பட்ட பேர் மீது வழக்கே போட்டிருக்கு தமிழ்நாடு அரசு. Stalin is more dangerous than Karunanidhi என்று ஹெச் ராஜா சொன்ன பிறகும் நீங்க அதை புரிந்து கொள்ளவில்லை என்றால், அது நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க என்னமோ நினைச்சிட்டீங்க இங்க பாக்குறவங்க பாஜக அப்படிலாம் இங்க இல்ல, தமிழ்நாட்டுல இல்ல. பெரியார், தஞ்சை பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர் என்ன பண்றாரு, அந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் பெரியார் குறித்து புத்தகம் எழுதுகிறார், மெக்காலயவினுடைய கல்வி திட்டம் குறித்து புத்தகம் எழுதுகிறார். அவரை வந்து நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க. அடுத்த சில நாட்களில் அந்த பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கைது செய்யப்பட்டார். நீங்க வந்து அதை புரிஞ்சுக்குங்க. இங்க வந்து இந்த ஏழை விவசாயிகளை மிரட்டுவது, அமலாக்கத்துறையா வந்து அடியாள் மாதிரி பயன்படுத்துறதெல்லாம் நிறுத்தி கொள்ளுங்கள். இப்ப பிடிஆர் பத்தி சில பேசணும் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, இவங்க இவங்களுடைய வரலாறு முழுக்க எப்படி எதுக்காக சொல்றேன்னா, இப்ப இதை இன்னைக்கு எந்த மீடியாவும் கேள்வி கேட்காது. இப்ப இதையே டிவிஏசி தமிழ்நாடு அரசோ காவல்துறையில எங்கேயோ கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் யாரேனும் ஒருவர்கிட்ட வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஹார்ஸா பிஹேவ் பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு அண்ணாமலையில இருந்து அமித்ஷா வரைக்கும் இதைத்தான் பேசுவாங்க. எல்லா தேசிய ஊடகங்களும் இதை விவா விவாதமாக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு ரூபாய் இதை பத்தி பேச மாட்டாங்க. நீங்க வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசியதாக ஒரு ஆடியோவை லீக் பண்ணாங்க, ரைட்? அவர் நேரடியா எங்கேயும் பேசல, அவர் பேசியதாக அவர் வாய்ஸ்ல ஒரு ஆடியோ லீக் ஆகுது. அவர் சொல்றாரு, இது என்னுடைய ஆடியோ இல்லை அப்படின்னு சொல்றாரு. சம்பந்தப்பட்டவர் அதெல்லாம் கிடையாது, நீங்க தான் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை குறித்தும் சபரீசனை குறித்தும் பேசியதாக சொல்லி நீங்க வந்து அவருக்கு எதிராக ஆ ஒண்ணு கம்பு சுத்துனீங்க, ரைட்டா? அவர் என் ஆடியோ இல்லைன்னு சொன்ன பிறகும், ஆனா பிடிஆருக்கு ஒரு நியாயம் மற்றவர்களுக்கு ஒரு நியாயங்கிறதுக்கு சொல்ல வரேன். நேரடியா வெளிப்படையா ஒரு பாஜக எம்எல்ஏ வந்து சொல்லுகிறார், கர்நாடகத்துல நாற்பதாயிரம் கோடி ஊழல் செய்தார்கள் பாஜகவினர், நேரடியா சொல்றாரு. கொரோனா காலகட்டத்துல, அதுவும் எப்படி கொடுமையான கொரோனா காலகட்டத்துல அந்த பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ பசன கவுடா பாட்டீல் அவர் என்ன சொல்றாரு, அவரை வந்து கட்சியில இருந்து நீக்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பாஜக வந்து வாரிசு அரசியலெல்லாம் நாங்க எதிர்ப்போம்பாங்கல்ல, இப்ப அங்க கர்நாடகத்துல பாஜக தலைவரா யாரை கொண்டு வந்திருக்காங்கன்னா எடியூரப்பாவினுடைய மகன். கர்நாடக பாஜக தலைவராக எடியூரப்பாவின் மகன் விஜயேந்திரா நியமிக்கப்பட்டதால் அதிருப்தியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ பசனகவுடா பாட்டீல் எட்னஸ் பரபரப்பான குற்றச்சாட்டு அப்படின்னு ஊடகத்துல ஒரு செய்தி வெளியா இருக்குது. அவர் வீடியோ ஆதாரத்தோட இருக்கு. அந்த ஆள் என்ன சொல்றாரு, நீங்க மட்டும் என்ன வந்து ஏதாவது பண்ணி பாருங்க, நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு நீங்கள் ஊழல் செய்தீர்கள் எடியூரப்பா சொல்றார். நான் அதை வெளியில சொல்லுவேன். இப்ப ரெண்டு கேள்வி. இப்ப நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு அங்கே ஊழல் நடந்திருக்கிறது என்பது இவருக்கு தெரியும் என்று சொன்னால் இவர் உண்மையை சொல்லணும். இவரை கட்சியிலிருந்து நீக்கினாத்தான் நான் உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா கட்சியிலிருந்து நீக்காட்டா இவர் உண்மையை சொல்ல மாட்டார்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவர் முதல்ல ஊழலுக்கு துணை போகிறார், உடந்தையாக இருக்கிறார். அது ஃபர்ஸ்ட் தப்பு. அடுத்தது நாற்பதாயிரம் கோடி ஊழல், எவ்வளவு? ஒன்னு ரெண்டு இல்ல, நாற்பதாயிரம் கோடி. மாஸ்க் எல்லாம் பல நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அவர் சொல்றாரு மாஸ்க் மாஸ்க்கு நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்லாம் போட்டிருக்கிறாங்க. என்ன பகல் கொள்ள. இடி அமலாக்கத்துறை அந்த பக்கம் தலை வைத்தும் படுக்காது, ஏன் என்று கேட்காது. ஏன்னா அது பாஜக. நீங்க பாஜக இருந்து எத்தனாயிரம் கோடி வேணாலும் கொள்ளையடிக்கலாம், கேட்க மாட்டாங்க. சரி, எடியூரப்பா விவகாரம் இது. பிடிஆர் நான் சொல்லலேன்னு சொன்னாரு, அதெல்லாம் கிடையாது, நீங்க சொன்னீங்கன்னு. நீங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் வெளிப்படையாக சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? ஓபிஎஸ் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை பற்றிய ரகசியங்களை நான் வெளியில் சொன்னால் அவர் திகார் சிறையில் இருக்க வேண்டியது வரும். அப்ப திகார் சிறையில் இருக்க வேண்டிய அளவுக்கு அவர் ஏதோ குற்றம் செஞ்சிருக்கிறாருன்னு ஓபிஎஸ் சொல்றாரு. பதிலுக்கு எடப்பாடி சொல்றாரு, இவர் தாங்க ஜெயில இருப்பாரு, இவர் அவ்வளவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அவரு. அப்ப ரெண்டு பேரும் என்னமோ பண்ணிருக்கிறாங்கிறது ரெண்டு பேருக்கும் தெரியுது, ரெண்டு பேரும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை பற்றி எவனாவது பேசுவானா? ஆனா ஒருத்தரும் பேச மாட்டான். ஆனா டேய், நீங்க ஃபேக்கா ஒரு ஆடியோ எடுத்து போட்டுட்டீங்கன்னா அது என் ஆடியோவே இல்லடா, நான் பேசலடான்னு சொன்ன பிடிஆர் அதெல்லாம் கிடையாது, நீ தான் பேசுனேன்னு சொல்றது உள்ளபடியே வந்திருக்குது வீடியோவோட. அவங்களே ஒத்துக்கிறாங்க, ஆமா நாங்க தான், எங்க ஸ்டேட்மெண்ட் தான், நான் சொல்றேன் நாற்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணாரு அப்படின்னா இவரு திகார் சிறைக்கு போற அளவுக்கு அவர் பெரும் குற்றம் செஞ்சிருக்கிறாருன்னு ஓபிஎஸ். இதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறான். ஏன்னா போலோ பாரத் மாதாக்கு ஜே தான். அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். நீங்க வந்து பாஜக சேர்ந்துட்டீங்க அல்லது பாஜக ஆதரவாளராக இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா தவறுகளையும் செய்யலாம். உங்களுக்கு அதுக்கு என்னது பெர்மிஷன் கிராண்ட். நீங்க உங்க வந்து யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்படி ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது, ஊடகங்கள் இன்னைக்கு எப்படி நடந்துக்கிறாங்க, எவ்வளவு பார்ஷியலா, எவ்வளவு பாகுபாட்டோடு அணுகுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று. இது இது எல்லாத்தையும் என்ன செய்யணும், டைவர்ட் பண்ற மாதிரி வேற ஏதாவது இஷ்யூஸை கொண்டு வந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க இழப்புங்கிறத. இன்னைக்கு ஏழரை லட்சம் கோடி இழப்பை பத்தி அவ்வளவு பேசுனாங்க டூ ஜில. ஏழரை லட்சம் கோடி யாரும் பேசல.
இதை விட கொடுமை, நீங்க ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். செல்ஃபி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு செல்ஃபி பாயிண்ட் வைக்கிறாங்க. அந்த செல்ஃபி பாயிண்ட் அமைப்பதற்கு ஆறேகால் லட்சம் ரூபாய் நிதி. ஒரு செல்ஃபி பாயிண்ட் போட்டோ எடுக்கிறதுக்கு ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இருக்கிறது யாரு? ஒன்றிய அரசு அமைச்சர் நிர்மலா சீதாராமன். பேரிடரில் சேதமான வீடு இருக்குல்ல, இங்க இந்த பேரிடரில் சேதமான வீடுகளுக்கு நிவாரண நிதியிலிருந்து அரசு கொடுக்கக்கூடிய அதிகபட்ச பணம் எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். எப்படி நீங்க இயற்கையாக பேரிடர் வந்து உங்க வீடு நாசமா போயிடுச்சு, உங்க வீடு இடிஞ்சு போச்சு, வீடு பாழடைஞ்சு போச்சு, உங்களால அந்த வீட்டை புனரமைக்கணும் அல்லது வீடே போச்சு, புது வீடு கட்டிக்கங்கன்னு சொன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். நல்லா இருக்குல்ல? ஒரு லட்சம், அதை அப்படி சொல்லணும். நீங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து பெருசா பங்களா கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துல நீங்க என்ன கட்டிக்கீங்க? இன்னைக்கு இருக்கிற கம்பி விலைக்கு, இன்னைக்கு இருக்கிற சிமெண்ட் விலைக்கு கேட்ட முடியாது. ஆனா மோடிக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு செல்ஃபி பாயிண்ட், அதுக்கு வந்து ஆகிற செலவு வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதை சொல்லும்போது நீங்க எப்படி சொல்லணும்? Just six lakh twenty five thousand அப்படி சொல்லணும். அதை சொல்லும்போது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அப்படி சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா நீங்க யாரு? தேசபக்தன். இல்லைன்னா நீங்க தேச விரோதி. இதெல்லாம் இன்னைக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நவீன ஊழல். ஆக்சுவலி இவங்க சொல்லுவாங்கல்ல, திமுக சொல்லுவாங்க, ஆ உன் உள்ளபடியே நவீன முறையில் ஊழல் செய்வது யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜக காரன் தான். செத்து போனவன் பேர்ல அக்கௌண்ட் ஆரம்பிச்சு, செத்து போனவன் பேர்ல இன்சூரன்ஸ், எது பிரதமர் காப்பீட்டு திட்டம் போட்டு காசு, ஒரே செல்போன் நம்பர்ல ஏகப்பட்ட கனெக்ஷன் போட்டு காசு. ஆனா நானும் டெய்லி டிவி டிபேட் பாக்குறேன். எந்த டிவி டிபேட்லயும் யாரும் இதை குறித்து எந்த நெறியாளர்களும் இந்த கேள்வியில முதல்ல இதுக்கு பதில் சொல்லிட்டு நகருங்க அப்படிங்கிற இடத்துக்கு தேசிய ஊடகங்களில் யாரும் சென்றதாக எனக்கு தெரியல. ஏன்னா தேசிய ஊடகங்கள் எப்படி ஆயிப்போச்சு, கோடி மீடியா மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ யூடியூப்ல எங்களை மாதிரி போன்ற தோழர்கள் இதை எடுத்து இன்னைக்கு கத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது அப்படிங்கிறது, இன்னைக்கு இந்த மக்கள் பிரச்சனைகளை தொடர்ந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம், உங்கள் பார்வைக்கு வைக்கிறோம். நீங்கள் Tamil Kelvi, not only Tamil Kelvi, Tamil Kelvi மாதிரி மக்களுக்காக களத்தில் இருக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து ஆதரிக்கணும். ஏன்னா அப்பதான் அவங்களால இயங்க முடியும். நான் எனக்காக மட்டுமே கூட பேசல, வெறும் தமிழ் கேள்விக்காக பேசல. Tamil Kelvi எப்படி ஒரு இயக்கமாக இன்றைக்கு இருக்கிறதோ அதே மாதிரி மற்ற தோழர்கள் பேசக்கூடிய தோழர்களும் நீங்கள் ஆதரிக்கணும். ஆதரித்து உங்களுடைய அப்போ செய்திகள், இந்த செய்திகளை நாங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தால்தான் இன்னும் சில மாதங்களில் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல். இப்போ வரைக்கும் எல்லாம் அவங்க கண்ட்ரோல்ல போயாச்சு. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்னவா இருக்குங்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். நாம கேட்கிற எல்லாம் நாகரிகமான கேள்வி. இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி பிரதமரை பற்றி பேசியதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த மாதிரிலாம் நம்ம எங்கேயும் அநாகரிகமா பேசல. ஆனா சுப்பிரமணிய சாமி பேசிய செய்திக்கு எவனும் பதிலும் சொல்ல மாட்டான். சுப்பிரமணிய சாமியை பார்த்து ஏன் அப்படி சொன்னீங்கன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் நாகரிகமாக கேட்கின்ற நம்முடைய Tamil Kelvi உள்ளிட்டவற்றிற்கு வரக்கூடிய நெருக்கடிகள் நாளுக்கு நாள் மிக அதிகம். அதனாலதான் நான் உங்ககிட்ட கேட்கறது, உங்களுடைய ஆதரவு என்பது எங்களுக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்றோம். எனவே அதை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.